வணக்கம். இன்றைக்கி ஆயிரத்தி நூறு what B L D C motor தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தது. மோட்டார் ரிப்பேரு அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. மோட்டார் ரிப்பேர் அப்படின்னா நம்மக்கிட்ட கொண்டு வராமல் அவங்களே கழட்ட பார்க்குறது. இந்த கரண்ட்டு மோட்டார் மெக்கானிக் கிட்டே கொடுத்து கரண்ட்டு மோட்டார்லாம் நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் தாங்க, சமட்டி வச்சு அடித்து கழட்டுவாங்க, ஒன்றாகாது. இது பாருங்கள், அவங்களே கழட்டியிருக்காங்க மோட்டாரை. மோட்டாரோட டாப் கேப்பை உடச்சிட்டாங்க. எந்த மாதிரி இருக்க வேண்டியானது இது ரெண்டாக உடச்சி எடுத்துட்டாங்க. இப்போ இது ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் மூடி புதுசாக மாற்றினா. இல்லைனா கேஸ் வெல்டு வச்சு இது பண்ணலாம். நான் சேஃப்டி கிடையாது. எந்த அளவுக்கு ஒர்த்தபுள்ன்றது வெல்டு வச்சு பார்த்தா தான் தெரியும். அதுவும் இல்லாமல் மோட்டாரை கீழே இறக்காதீங்கன்னு சொன்ன கீழே இம்ப்ளரில் பாருங்கள் எப்படி கல் மாட்டிருக்குன்னுட்டு தெரியுதுங்களா? கல் ஃபுல்லாகவே இம்ப்ளர் ஃபுல்லாக கல் தான். தெரியுதுங்களா? இங்கே தெரியுது பாருங்கள் கேப்பில். தண்ணி கம்மியாக வருதும்பாங்க, சேத்துல இறக்கி விட்டுருவாங்க மோட்டாரை. இறக்கி விட்டுட்டு தண்ணி கம்மியாக வருது கம்மியாக வருதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை உடச்சிட்டு திரும்பவும் தண்ணிக்குள்ளே இறக்கி விட்டுருக்கேன். கழட்டி பார்த்துருக்கேன். கழட்டிட்டு தண்ணிக்குள்ளே இருக்கும்போது ரெண்டு பேரிங் போயிடுச்சு, மதர் போர்டும் போயிடுச்சு. தேவையில்லாத ரிஸ்க். இப்போ நார்மலாக கழட்டி அனுப்பியிருந்தாங்கன்னா இப்போது போர்டு கம்ப்ளைண்ட் தண்ணி கம்மியாக வருதுன்னா இந்த கல் சும்மா ஒரு பத்து நிமிஷத்தில் கிளியர் பண்ணி கொடுத்துருக்கலாம். இது தே கழட்டாமல் இம்ப் தண்ணி கம்மியாக வருதுன்னா இம்ப்ளரில் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருக்கும், இல்லை வோல்டேஜ் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கலான்னு பார்க்காம மோட்டாரை இவங்களே கழட்டி உடச்சி இப்போ எப்படி பார்த்தாலும் நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு வைக்கும். Mother board, water sealed, oil sealed, bearing எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்க, எல்லாமே போயிடுச்சு. சேத்துல இறக்கி விடாதீங்க, கரை ஓரம் விடாதீங்கன்னு சென்டரில் நம்ம பண்ணி கட்டிட்டு வருவோம். கல் பாருங்கள் இப்படி லைனாக இருக்குங்களா, ஃபுல்லாகவே கல் தான். கல் போகாமல் சென்டரில் நம்ம விட்டாங்கன்னா அடியில் இறக்கி கட்டி வருது. அந்த மாதிரி கட்டும் போது கல் ஃபுல்லாக உள்ளே போயிடுது. வலை கட்ட சொன்னாங்கன்னா அது வலையும் கட்டுறது கிடையாது. நம்ம போட்டு கொடுக்குறது எவ்வளோ நாளைக்கு அந்த வலை இருக்குன்றது அதில் வரதை பொறுத்து தான். இதெல்லாம் கழட்டிட்டு கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் முடிச்சுட்டு மோட்டார் கம்ப்ளீட்டாக பிரிச்சாச்சு. உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. எல்லாம் ஃபுல்லாக ஆயில் தண்ணியெல்லாம் மிக்ஸ் ஆகி பேரிங் போயிடுச்சு. Sealed, water sealed, oil சீல்டெல்லாம் உடஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் உடஞ்சி உள்ளே தண்ணி போனதுனால உடஞ்சி நுணுங்கி இருக்குது. கம்ப்ளீட்டாக செட்டப் ஃபுல்லாக வந்துருச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு எல்லாமே ஆயில் தண்ணி பிடிச்சி துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. டாப் கேப்போட பேரிங்குமே வந்து கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். பேரிங் அப்படி சவுண்ட் வருது பாருங்க. உள்ள வைண்டிங் ஃபுல்லாகவே தண்ணி ஆயிலெல்லாம் ரொம்ப கலேஜாக இருக்குது. மோட்டார் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு வைண்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பேரிங் எஸ்கேப் பிராண்டு. இதுவும் எஸ்கேப் பிராண்டு தான். இது டாப்பு, இது பாட்டம் பேரிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சீல்டு, இதுவும் புதுசு தான். வாட்டர் சீல்டு ஃபிட் பண்ணியாச்சு.
எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பூட்டுறது மட்டும்தான். மோட்டாரை வந்து ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கு இதெல்லாம் வேஸ்ட்டாக போன பேரிங், ரெண்டு bearing, water seal, oil seal எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. மதர் போர்டுமே வந்து ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டாச்சு. மதர் போர்டு ஆல்ரெடி இருந்த போர்டு இதுதான். இது வந்து பழைய மாடல் போர்டு, ஓப்பன் சர்க்கியூட்டு. இது வந்து மோல்டட் ஐட்டம் வரும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. இது தண்ணிக்குள்ளே போனாலுமே ஒன்றும் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்றதை பார்ப்போம். மோட்டார் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ஆயில் சீல்டும் ஆயில் கேப்பு இம்ப்ளர் எதுவுமே ஃபிட் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து மோட்டார் கரெக்டான டைரெக்ஷனில் ரொட்டேட் ஆகுதான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு செக் பண்ணோம், ரிவர்ஸில் ஓடிச்சு. இப்போ கரெக்டாக லைன் கொடுத்தாச்சு. டெஸ்டிங் கடையில் ஓப்பன் வச்சுருக்கோம். மோட்டார் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஷாப்போட டெமோ குட்டை தான் இது. பேனல் இங்கே டெஸ்டிங்காக உடஞ்சி பேனல் வச்சுருக்கோம். மோட்டார் நல்லா அருமையாக ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ கரெக்டான பொசிஷனில் ரொட்டேட் ஆகுது. முன்னே வந்து ரிவர்ஸ் ஓடிட்டு இருந்தது. லைன் செக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இம்ப்ளர்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ஆயில் சீல்டு ஆயில் எல்லாம் ஊற்றிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, தண்ணி அந்தளவுக்கு பம்ப் பண்ணுன்றதை பார்ப்போம். மோட்டார் இம்ப்ளர் ஃபிட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இருந்த பழைய இம்ப்ளர் கல் அடித்து எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. சைட்லலாம் அடிக்க ஆரம்பிச்சது. சென்ட்ரு ஹோல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி புது இம்ப்ளராகவே மாற்றியாச்சு. நல்லா ஓடிட்டுருக்கு மோட்டார் இப்போ. அடுத்து மற்ற பார்ட்ஸ்லாம் ஃபிட் பண்ணிட்டு எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங்காக நம்ம ஷாப்போட குட்டையில் போட்டிருக்கோம். தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. மூணு பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம். நானூற்றி ஐம்பது வாட் வாரி பிராண்டில் மூணு பேனல் நல்லா அருமையாக ஓடிட்டுருக்கு. மதர் போர்டு ரெண்டு bearing, water sealed, oil sealed, impeller, oil எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. டெஸ்டிங் போட்டிருக்கோம், நல்லா ஓடிட்டுருக்கு. மேலே உடஞ்ச டாப் கேப் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் பாடின்றதுனால வெல்டு வச்சாச்சு ஃபுல்லாகவே. எதுவும் லீக்கேஜ் கிடையாது, நல்லா தான் ஓடுது. அவ்வளோதான், கஸ்டமர் டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.